அப்பா
வாமா வா. என்ன அழகா இருக்க. இப்ப அந்த கமிஷனர் வீட்டு புள்ள ரகு பார்த்தான்னா அப்படியே சுந்து சுருளாகி டிங்கி டிமாஞ்சி போயிடுவான்.
போங்கப்பா.
இதுதான் பரம்பரை குணம். இந்த பாரு, அந்த ராகுகாலம் இப்பதான் வெளியே போயிருக்கு. அவன் யமகண்டமா திரும்பி வர்றதுக்குள்ள நீ போயிடுவாங்க.
சரியப்பா. ஏ மிஸ்டர்,
ஐயோ ஐயோ, கண்ணப்பாரு, நல்லா ஹெட்லைட் மாதிரி.
ஆமா, இந்த குழாயும் சிறுக்கும் மாட்டிக்கிட்ட உடனே தலைகாலு தெரியாம தான் நடக்கிறீங்க.
இதெல்லாம் என் சர்வீஸுக்கு மைனர் பாயிண்ட். ஐயா, எல்லா பூவும் கீழே விழுந்து விட்ட. இரு இரு, நானே ஹெல்ப் பண்றேன். ஐயோ, ஏமா வலிக்குதா?
பின்ன தலையா இது?
எஸ், நல்லதான். பட்டு அம்மி குறைய மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும், அவ்வளவுதான்.
இது இது நீங்க
ஏன் என்ன? ஆமா, நான் தான். ஏன் என்ன? ஆமா, இனிமே நாமே தான்.
இது
ஓ, இதுதானா? ஏன் என் பேரை சொல்ல வெக்கமா இருக்குதா? ஆமா, இருக்குதானே செய்யும். என் பேரு கா கி கு.
கார்த்திகோ.
இல்ல இல்ல, மிஸ்டர் ரகு.
ஓஹோ, உங்களை பத்தி எங்க அப்பா எவ்வளவோ சொல்லியிருக்கார்.
சொல்லியிருப்பார் சொல்லியிருப்பார் சொல்லியிருப்பார், நிறைய சொல்லியிருப்பார். ஆமா, நீ யாரு?
நானு பிச்சை முத்து டாக்டர்.
ஓ, நம்ம லண்டன் லாட்டரி டாக்டரா? இருடு இருடு இருடு. ஆமா, உன் பேரு?
மிஸ் சரளா.
சரளா?
இல்ல இல்ல, மிஸ் சரளா.
சரளாவா? அதான் நான் கேட்டேன். இதான் இவ்வளவு சரளமா பேசுறேன்.
நீங்க என்ன சொல்றீங்க?
புதுசா நான் ஒன்றும் சொல்லலையே. இல்ல, எல்லாம் தூசியும் மணலுமா கெட்டு போச்சு. அதனால தோட்டத்துக்கு போய் புத்தம் புதுசா பூத்த மலரா பறிச்சுட்டாங்க. வா போலாம்.
ஐயோ, தோட்டத்துக்கா? யாராவது பார்த்துட்டா?
பார்த்தா என்ன, ராஜா ராணி நினைச்சுக்கிட்டு.
நெத்தியிலே ஒரு குங்கும பொட்டு தேன் போலே, கட்டிய கூந்தலில் மல்லிகை மொட்டு மீன் போலே. நெத்தியிலே ஒரு குங்கும பொட்டு தேன் போலே, கட்டிய கூந்தலில் மல்லிகை மொட்டு மீன் போலே. வெட்டிய மாம்பழ கட்டில் செய்த பூ போலே, தொட்டதும் கையில் ஒட்டுது வண்ணம் பால் போலே. வெட்டிய மாம்பழ கட்டில் செய்த பூ போலே, தொட்டதும் கையில் ஒட்டுது வண்ணம் பால் போலே. நெத்தியிலே ஒரு குங்கும பொட்டு தேன் போலே, கட்டிய கூந்தலில் மல்லிகை மொட்டு மீன் போலே. கன்னி பருவம் துள்ளும் அழகே ஆனந்தம், கன்னி பருவம் துள்ளும் அழகே ஆனந்தம். இன்ப கலையும் சுகமும் பெண்மையிலேதான் ஆரம்பம். இன்ப கலையும் சுகமும் பெண்மையிலேதான் ஆரம்பம். நெத்தியிலே ஒரு குங்கும பொட்டு தேன் போலே, கட்டிய கூந்தலில் மல்லிகை மொட்டு மீன் போலே. சாரம் நிறைந்த உலகை செய்தவள் சம்சாரம், சாரம் நிறைந்த உலகை செய்தவள் சம்சாரம். தாரம் என்பவள் இல்லற வாழ்வின் ஆதாரம், தாரம் என்பவள் இல்லற வாழ்வின் ஆதாரம். நெத்தியிலே ஒரு குங்கும பொட்டு தேன் போலே, கட்டிய கூந்தலில் மல்லிகை மொட்டு மீன் போலே.
கடவுளே, எங்க சீதாவுக்கு நல்ல இடத்துல மாப்பிள்ளை கிடைச்சி சீக்கிரமா கல்யாணமும் நடந்து அவ சீரும் சிறப்புமா வாழணும்.
கடவுளே, சீதா படிச்சு பட்டம் வாங்கி எங்க குடும்பத்துக்கு பேரும் புகழும் தேடித்தரணும்.
கடவுளே, எங்க அப்பா அம்மா எப்பவுமே ஆரோக்கியத்தோடு ஆனந்தமா வாழ. அப்பா, காலேஜ் லீவ் முடிஞ்சு போச்சு. நாளைக்கு நான் பட்டணம் போகணும்.
எப்பவும் நீயும் உங்க அப்பாவும் ஒண்ணுதான். ஒரு நல்ல இடத்துல சம்பந்தம் பார்த்துட்டு வர சொன்னா உனக்கு இந்த வருஷமும் ஸ்காலர்ஷிப் வாங்கிட்டு வந்துட்டாரு.
அது மட்டும் போருமா பார்வதி? மற்ற செலவுக்கெல்லாம் என்ன பண்றது?
அப்பா, கவலைப்படாதீங்க. போன வருஷம் மாதிரியே நான் ராதா வீட்லயே இருந்து படிச்சுக்கிறேன்.
எத்தனை நாளைக்கு தாம்மா அவங்களுக்கு நாம் சிரமம் கொடுக்கிறது?
எங்களுக்கு ஒண்ணும் சிரமம் இல்லைங்க. சீதா இல்லைன்னு எனக்கு படிப்பே வராது. எவ்வளவு நல்ல டீச்சர் தெரியுமா சீதா.
அப்படியா? சரிதான். டீச்சர் வேலையிலேயே அப்பாவையே மிஞ்சிட்டா போல இருக்கு. அவனுக்கு என்ன திமிரு, அவங்க அப்பா வீட்டு ரோடு மாதிரில போறான்.
யாரை ஏத்து உட்கார வச்சுட்டாங்க. இப்போ இறக்கி விட இன்னொரு ஆளை தேடி போறார்.
அட, மறுபடியும் திரும்பி வரானே.
வரட்டும், அவனை சும்மா விடப்படாது.
ஏ மிஸ், என்ன இது?
ஏ மிஸ்டர், எது இதுவா?
இது
ஓ, பாத்தீங்களா, இது என்னன்னு இவருக்கு தெரியலையா? மிஸ்டர், இத கல்லுன்னு சொல்லுவாங்க.
அது தெரியுது. இங்க யாரு போட்டதுன்னு கேக்குறேன்.
ஆமா, யார் போட்டாங்க? பாருங்க மிஸ்டர், பக்கத்துல தான் போன் இருக்கு. கார்பரேஷனுக்கு போன் பண்ணி தெரிஞ்சிட்டு வந்து எங்களுக்கும் சொல்லுங்க.
நான் போக போறது இங்க இல்ல, இப்ப எப்படி வந்ததுன்னு கேக்குறேன்.
ஓஹோ, நீங்க இப்படிதான் போனீங்களா? ஆமா, திரும்பி ஏன் வந்தீங்க? இந்த கல்லுல விழுந்து தலை உடைச்சிக்குவா?
ஷட் அப். சொல்றீங்களா இல்லையா?
ஷட் அப். சொல்லாட்டி என்ன செய்வீங்க?
சிப்பாய் மகன் சுட்டு போடுவாரு.
மிஸ்டர், இறங்க முடியாம தவிக்கிறீங்களே, இந்த கல்லாவது இறக்கி விடட்டும்னு நான் தான் தூக்கி போட்டேன்.
என்ன கிண்டலா பண்ற? நான் யார் தெரியுமா?
ஓஹோ, வெயிட் வெயிட், இந்தாங்கடி புடி. பேனா பேனா பேனா.
ஐயா அட்ரஸ் சொல்ல போறாரு, எழுதிக்குவோம். சொல்லுங்க.
என்ன வாய் மிஞ்சது? ஏதோ கேர்ள்ஸ் ஆச்சேன்னு பார்த்தேன்.
அடேயப்பா, இல்லாம போனா 60 மைல் ஸ்பீட்ல ஓடி இருப்பார்.
என்ன சீதா, என்ன அடிச்சிட்டு போறேன்? இதை நான் எப்பவே மறக்க மாட்டேன். இதுக்கு பரிகாரமா உன் கழுத்துல தாலியா கட்டுவேன். இல்ல
என்னப்பா பட்டு அடி பலமா? டாக்டர் போன் பண்ணுவா.
என்னடா எல்லாம் சிரிச்சுட்டு இருக்கீங்க?
யோ, விஷயம் உனக்கு தெரியாதாப்பா? பட்டுசாமி நல்லா அடி வாங்கிட்டு வந்துட்டான்.
அடி வாங்கிட்டு வந்துட்டானா? அடிச்சவனை பல்ல உடைக்கிறதுக்கு இல்லாம என்னடா ஹிஹின்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
அட, அத நான் ஒரு பெருசாவே எடுத்துக்கலப்பா. அப்படி சீரியஸா எடுத்துக்கிறதா இருந்தா என்கிட்ட யாரா தாக்கு பிடிக்க முடியுமா?
அவன் எப்படிப்பா சீரியஸா எடுத்துக்குவான்? அடிச்சது ஒரு பொம்பளை ஆச்சே.
பொம்பளையா? யாரா அது?
தான்ப்பா அந்த திருப்பதி பொண்ணு.
யாரு, சீதாவா? இருக்கும். அவ என்னமோ பெரிய மேத மாதிரி கிளாஸ்ல நமக்கு டீச் பண்றதும் அட்வைஸ் பண்றதும். அவளை சரியா ஒரு நாளைக்கு பழி வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். டைம் கிடைச்சிருச்சு. வாடா போலாம்.
ரகு, எதுக்குப்பா பொம்பளைங்கிட்ட விவகாரம்?
வாடா, பெரிய யோக்கிய மாதிரி. யார் நம்ம ஃப்ரெண்ட் அடிச்சா?
உங்களுக்கு ஏதாவது வேணுமா?
ரகு, இவதாப்பா என்ன ரொம்ப பண்ணிட்டான்.
இன்சல்ட் கேஸ பெண்டிங்ல வைடா, அடிச்ச கேஸ கவனிக்கலாம். மிஸ், இப்ப அடிச்சதுக்கு அப்பாலஜி பண்ணிக்கல என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது.
என்ன மிஸ்டர் ரொம்ப மிரட்டுறீங்க? அவர் மரியாதை இல்லாம நடந்துகிட்டாரு.
அவன் ஆம்பளை அப்படித்தான் நடந்துக்கும். அதுக்காக ஒரு பொம்பளை அடிக்கிறதா?
இதுல ஆம்பளை என்ன பொம்பளை என்ன?
இந்த பாரு, மரியாதை அப்ப மன்னிப்பு கேட்கல, இப்ப கல்லால் அடிப்பேன்.
ஏன் இப்படி கோவிச்சுக்கிறீங்க? நாம் எதுக்காக இங்க வந்திருக்கோம்? வீடு வாசலை அடமானம் வச்சு சொத்து சுகத்தை வித்து கூட நம்ம பிள்ளை படிச்சா போதும்னு அனுப்பிச்சு வைக்கிறாங்க பெத்தவங்க. ஆனா அதை கொஞ்சம் கூட உணராம கட்சி சேர்க்கிறதும் கலாட்டா பண்றதுமா நம்ம படிப்பையை கெடுத்துக்கிறோம். இந்த வயசுல நாம் இப்படி நடந்துகிட்டா பிற்காலத்திலே நாமே தான் வருத்தப்படணும். பெண்களை நம்ம நாட்டில ரொம்ப போற்று வர்றாங்க. ஆண்களா பார்த்து பெண்களுக்கு கௌரவம் கொடுத்தா தான் சமூகத்திலே பண்பு நிலைச்சிருக்கும். அதை மறந்துடாதீங்க, மன்னிச்சிடுங்க.